இப்ப இந்த இலவு காத்த கிளின்னு சொல்றாங்கல்ல, இந்த இலவு காத்த கிளினா வேற ஒன்றும் இல்லை. ஆஹ் இலவ மரம் இருக்குல்ல, இலவ மரத்தை கிளி உட்கார்ந்துக்கிட்டு என்ன செஞ்சான், அது பெரிய காய் மாதிரி இருக்கும்ல, அது பழுக்கும் பழுக்கும் அப்படி சொல்லிட்டு ரொம்ப நாளா காத்துக்கிட்டே இருந்துச்சான். கடைசியில பார்த்தா அது வந்து பழுக்கவே இல்லை. ஆஹ் பழுக்காம என்ன செஞ்சு அது அந்த காய் வந்து வெடிச்சு பஞ்சா வந்திருக்குது. ஆனா இந்த கிளி என்ன பண்ணிருக்கு, பழம் பழுத்துரும் அதை கொத்தி சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்குது. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா பழம் பழுக்காம பஞ்சு தான் வெடிச்சு வெளியே வந்திருக்குது. இது எதை குறிக்குது அப்படின்னா ஏமாற்றத்தை குறிக்குது. எப்படி பழம் வரும் பழம் வரும் காத்து கிடந்த கிளிக்கு ஏமாற்றம் வந்துச்சோ அதே மாதிரி எனக்கு அது கிடைச்சிடும் இது கிடைச்சிடும் சொல்லிட்டு பெருத்த நம்பிக்கையோட, அது சம்பந்தம் இல்லாத ஒரு நம்பிக்கையோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இந்த கிளி மாதிரி ஒரு ஏமாற்றத்தை மிஞ்சும்.